அனைவருக்கும் வணக்கம். வீண் வம்பு வழக்குக்கு செல்ல மாட்டாங்க, நியாயமானவங்க. அதே மாதிரி கேலி கிண்டலெல்லாம் இவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்க, தன் கொள்கையை எப்பவுமே விட்டு கொடுக்காம செயல்படக்கூடியங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக ந நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி அமைந்திருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவசரம் அல்லது உரத்த குரலில் பேசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவங்க. இவங்க சற்று எச்சரிக்கையாகவே எல்லா விஷயத்திலையும் இருப்பாங்க. குடும்பத்தை விட்டு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேயே பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதே மாதிரி சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சின்ன வயசுலேயே ஒரு சிலர்லாம் திருமணம் செய்திருப்பாங்க, அல்லது கரெக்டான வயசில் ஒரு சிலருக்கு திருமணம் அமைந்திருக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது. திருமண வயதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கும். எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கிட்ட பார்த்தீங்கன்னா பண பற்றாக்குறை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பணம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் கையில் வந்து பத்து பைசா கூட இல்லாத மாதிரியே தான் இருக்கும். பணத்தை பிறருக்கு கொடுத்துட்டு தேவையான தருணத்தில் பெற முடியாமல் ஒரு சிலர்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள் தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நாங்கள் சொன்ன குணாதிசயமும் அவங்களுடைய குணாதிசயமும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லைன்னா இல்லைங்கிறதையும் மறக்காமல் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுக்கு நன்மை தர வகையில் தான் அமைந்திருக்கு. மற்றவர்களுடைய உதவி உங்களுக்கு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் சஞ்சாரம் உடல் உழைப்பை அதிகரிப்பார். நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் அன்பர்கள், இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவும் ஒரு குறிக்கோளே இல்லாமல் எங்கேயாவது வெளியில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஸ்தானத்தில் சுபகாரகனான குரு பார்ப்பதனால சுப செலவுகள் ஏதாவது உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கையிருப்புலாம் கொஞ்சம் கரையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஆன்மீக யாத்திரையெல்லாம் எங்கேயாவது வெளியில் சென்று வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதுவும் ரொம்ப பழமையான ஆன்மீக தலங்களுக்கெல்லாம் சென்று வருவதற்கான ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி அமையும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு போட்டிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி பார்ட்னர்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட அல்லது உங்களுடைய கூட்டாளிகிட்ட கொஞ்சம் வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சில கும்பராசி அன்பர்கள்லாம் பழைய பாக்கியை வசூலிப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வேகம் இருக்கும், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய கடின உழைப்பும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கடினமான பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணி சுமை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். வழக்கமான வேலையை விட இந்த டைம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனம் தளராமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு வேலையை செய்கிறவங்க கூட இந்த வேலையிலே செய்யலாமா அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு செல்லலாமா அப்படின்னு கூட ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமு தோண ஆரம்பிச்சிடும். ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு வாகனம், வீடு ஆகியவற்றினால சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த டைமு நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் இருக்கும். நீங்கள் இந்த வேலையை இந்த டைமில் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அதில் இடையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த வேலையை செய்ய முடியாமலே ஒரு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடுதலான உழைப்புக்கு நல்ல ஒரு சாதனை நிறைந்த மாதமாக இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்துலேயும் கொஞ்சம் அமைதி குறைந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இப்போ ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி பிள்ளைகளை பொறுத்தவரையிலும் கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் அமையும். அத்துடன் தேவையற்ற பொருளெல்லாம் வாங்குறதுனால குடும்பத்தில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். இருந்தனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருப்பவங்களும் எதையாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் இன்முகத்துடன், அதாவது கோபமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுக்கு அமையும். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் அதிக அக்கறையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய செயலுக்காக நீங்கள் எப்பவுமே பொறுப்பேற்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி ஏதாவது நீங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த வேலையை கரெக்டாக செய்ய மாட்டாங்க. அதற்காக நீங்கள் தான் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
எதிர்பாராத செலவுகளும் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி எங்கேயாவது ஆன்மீக பயணங்கள்லாம் செல்வதற்கான ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு வெளிநாட்டில் நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வர இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கலை துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமில் கையெழுத்தாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அரசியல் துறையை சேர்ந்தவங்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மேலிடத்தில் மூலமாக உங்களுடைய காரியங்கள் இந்த டைமு பரிசீலித்து நல்ல ஒரு பதவியோ ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி பாடங்களை படிச்சுட்டு வாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மதிப்பெண் குறைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வீண் விவகாரங்களில் இந்த டைமு நீங்கள் தலையிட வேண்டாம். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கிரகங்களின் நிலையை சாதகமாக இல்லை என்றாலும் முக்கிய இடங்களில் குரு உண்டாவதுனால வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு சூரியனோட பார்வை உண்டாவதுனால வேலையில் நல்ல ஒரு பதட்டமோ அல்லது பாராட்டோ கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் சஞ்சாரமும் குருவின் பார்வையும் எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாயிரும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசியில் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் குருவின் பார்வை விரயஸ்தானத்தில் உண்டாவதுனால இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி உங்களுக்கு அமைந்திருக்கு. வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளி வருகின்ற வெள்ளிக்கிழமை உங்களுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவசரப்பட வேண்டாம். வீண் வாக்குவாதம் இந்த வருகின்ற நாட்களில் நீங்கள் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா இந்த பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு சுக்கிரன் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானத்தை கடைபிடிங்க. குடும்ப உறவுக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு இருக்கும் பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அதுவும் சனிக்கிழமையில செய்யுங்க, நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பெருமானுக்கு ரொம்ப பிடித்த மலர்களான துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க, நன்மை அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.